உங்களுக்கு கிடைக்காத போட்டோ, எனக்கு கிடைக்காத போட்டோ, தயவுசெய்து யாராவது எடுத்துட்டு கொடுத்துருங்க.
அவ்வளவுதான்.
அவங்க
கீழே சொல்லி
உங்க கேமரா பின்னாடி இருக்கு, கீழே இறக்குங்க தயவு செய்து. அவர் முகம் தெரியணும். கொஞ்சம் கீழே இறக்குங்க சார், அவங்க முகம் தெரியணும்னா தயவு செய்து சொன்னா கேளுங்க. உங்க கேமரா பின்னாடி பாருங்க, தயவு செய்து கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க.
ஒரு 5 பிரச்சனைக்காக கலைஞரை பார்க்க வந்து, இது நாட்டு பிரச்சனை, ஏழை விவசாயிகள் பிரச்சனை, ஏழை விவசாயிகள் பிரச்சனை. அது கலைஞர் நிச்சயமாக எங்க கட்சியிலிருந்து அவர் அனுப்புறேன்ட்டாரு ஆளுங்களே. அதற்காகத்தான் நான் வந்து சொல்றேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இந்த 5 கோரிக்கை நான் சொல்றேன். மேகதாதுல அணை கட்டுறது விஷயமாக அது ஒன்று, 1, 2 வந்து செம்மரக்கட்டை, 3 வந்து இந்திய மீனவர்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை, நிலம் கையகப்படுத்துற திட்டம், அப்புறம் முல்லை பெரியார், அதான் உங்க நதி குடிநீர் பிரச்சனை எல்லாம் சேர்ந்து அதுல வந்துடும்.
அப்புறம் நிலம் கைகள் அந்த 5.
ஆக இதெல்லாம் சேர்ந்து பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். நேற்று பிரதமர் வந்து தேதி கொடு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர்கிட்ட தான் நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன். பல பேர்கிட்ட பிஜேபியில் அவர் தான் நேற்று சொன்னார், இந்த மாதிரி பல பேர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தேன். நாளைக்கு 12:30 மணிக்கு பார்லிமெண்ட் ஹவுஸில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு பிரைம் மினிஸ்டர். அதனால தான் முதல்ல பெரிய பெரிய தலைவரான கலைஞரை பார்த்துட்டு அப்புறம் மற்ற எல்லாரையும் பார்க்கலான்ட்டு இருக்கேன் என்பதை தாழ்மையை தெரிவித்துக்கிறேன். அண்ணா அதிமுகவை தவிர ஏன் அண்ணாதிமுக நீங்க கேட்கலாம், என்னங்க அண்ணாதிமுக நேற்று போய் பார்த்துட்டு வந்துட்டாரு ஓபிஎஸ்ங்கலாம். அது சுயநலம், பொதுநலம் இல்லை. சுயநலமாக ஓபிஎஸ் வந்து பார்க்குற சுயநலம். தனிப்பட்ட நான் தான் போன வாரமே சொல்லிட்டேன்ல, அனைத்து கட்சியும் கூட்டணும்னு இருக்கேன். ஆனால் அவர் கூட்டவே இல்லை. தனியாக போனால் அதற்கு பேர் என்ன? ஒரு மாநில பிரச்சனைக்காக போனால் எல்லா கட்சியும் கூப்பிடுங்கன்னு இருக்கேன். ஆனால் தனியாக போனால் சுயநலம், பொதுநலம், பொதுநலத்தோடு இருக்கணும். சுயநலம் இதுக்கு தனியாக போய் பார்க்குறாரு. அதனால தான் கேட்கிறேன், மக்களை தயவு செய்து தப்பா எடுத்துக்க. பிரைம் மினிஸ்டர் அதான பார்க்க போறேன். இது வரைக்கும் அதிமுக தான் நான் சொன்னேன், அனைத்து கட்சி கூட்டம். பிரைம் மினிஸ்டர் அவர் தான் தனியாக போய் பார்த்தாரு. நான் எல்லாரும் கூட்டு உள்ள போறேன் வாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? பிரைம் மினிஸ்டர் பார்த்ததுக்கு அப்புறம் வேற எந்த முடிவும்.
வர்றேன்னு சொல்லியிருக்காரு, வர்றேன்னு சொல்லியிருக்காரு.